ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த நாலு ராசிக்காரங்களை சுற்றி இருந்தாலும் சரி, இல்லை இந்த நாலு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இவர்களுடைய கோபம் எல்லையற்றதுங்க இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு. அதாவது நீங்கள் அந்த நாலு ராசிக்காரங்களில் ஒருவராக இருக்கலாம். அதனால் உங்கள் அதை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய கோபம் அடுத்தவங்களை ரொம்ப ரொம்ப காயப்படுத்துன்றது சாத்தியமான ஒன்றுங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் கோபத்தில் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய கவனத்துக்கு மீறியதாக தான் இருக்கும். அதாவது நிதானமாக பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் எதை பேசலாம்ன்றதை தெளிவாக பேசுவீங்க. பட் கோபத்தில் உங்களுடைய செயல் எது பண்ணுறோம் அப்படின்றதே தெரியாத போயிடும். அந்த நாலு ராசிக்காரங்க அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் இந்த நாலு ராசிக்காரங்களை நீங்கள் சுற்றி இருந்தாலும் சரி, அவங்களுடைய கோவப்படும் போது விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி கோவத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தனிமையில் விடுங்க, அதுதான் நல்லதாக இருக்கும். அதனால் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதில் உங்களுடைய உறவினர்கள் நல்ல ஒரு பலன் பெறலாம். ஏன்னா உங்கள் உறவினர்களுக்கு அந்த ராசி இருக்கலாம். அதனால் அவங்க கோவப்படும் போது அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதாவது ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ராசி வந்து விருச்சக ராசிங்க. விருச்சக ராசிக்காரங்களுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு குணமும் இருக்குங்க. எந்த அளவுக்கு கோவப்படுறாங்களோ கோவப்படக்கூடிய நேரத்தில் உச்சகட்டம், அதாவது தேலின் குணம் உச்சகட்டமாக இருக்கும். அதாவது இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அவங்கள பார்த்த ஒரே செகண்ட் தாங்க அப்படியே உடனே கோவமாயிடும், டென்ஷன் அப்படியே அளவுக்கு மீறிய ப்ரெஷர் ஆகும். அப்படியே அவங்கள பார்த்தாலே டென்ஷன் ஆகிறது. ஆனால் ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். அதனால் விருச்சக ராசிக்காரங்களே, உங்களுக்கு தகாத இடம் இருந்தால் அவங்க போ அவங்க இருந்தாங்கன்னா அந்த இடத்துல போனால் எனக்கு டென்ஷன் ஆகும் அப்படின்னா ஒதுங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த ஆண்டில். ஏன்னா அவங்கள எதிர்த்துக்கிட்டு வீணாக மாயறதை விட விட்டு கொடுத்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போனவர் என்றும் கெட்டு போனதில்லை. அதனால் விருச்சக ராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதே மாதிரி இந்த விருச்சக ராசிக்காரங்க தேலின் குணம் கொண்டவங்க. அதனால் தேலின் வார்த்தை போல் அந்த கோபத்தில் என்ன பேசுகிறோன்றதே தெரியாது. அளவு கடந்த கோபத்தில் இருக்கும்போது இந்த விருச்சக ராசிக்காரங்கிட்ட யாரும் பேச்சு வச்சுக்காதீங்க, கொஞ்சம் தள்ளியே இருங்க. அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது அவர்களுடைய பேச்சின் திறன் வந்து எவ்வளோ வலிமை, அந்த அளவுக்கு சிறப்பாக பேசுவாங்க அந்த விருச்சக ராசி நேயர்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதன் சொல்லலாம். ஆனால் கோபத்தில் இருக்கும்போது மட்டும் இவங்களை எந்த விதத்துலையுமே கட்டுப்படுத்தவே முடியாது. எதை சொல்லியும் இவங்களை கோபத்தை குறைக்கவும் முடியாது, எதுவுமே பண்ணாது. நீங்கள் எதை பேசினாலும் சரி, இவர்களுக்கு சாதகமாக பேசினாலும் சரி, அல்லது இவர்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய ஒரு செயலில் நீங்கள் பேசினாலும் சரி, எந்த விஷயத்தை பேசினாலும் கோபம் தாங்க அதிகரிக்கும். அதனால் அந்த கோவப்படும் போது நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறது நல்லது. அதாவது அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஒதுங்கி அவங்க ஃப்ரீயானதுக்கப்புறம் எந்த விஷயத்தா இருந்தாலும் பேசுகிறது ரொம்ப ரொம்ப ஆ டக்குன்னு ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் சரி அவர்களே ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான ஒரு வழி அவங்க கிட்ட இருக்கும். இந்த விருச்சக ராசிக்கு இவ்வளோ தாங்க. கோபம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, கொஞ்சம் குறைச்சிக்குங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தின் குணம் கொண்டவங்க. அதாவது அவர்களுடைய வேகம் வந்து அளவு கடந்து இருக்கும். கோபத்திற்கு எல்லையே இல்லை, அந்த அளவுக்கு கோவப்படுவாங்க. அவர்களுடைய தாக்குதல் வந்து ஒரு எல்லையற்ற எண்ணங்களை தாண்டி தான் இருக்கும். யாராலையும் அவங்களுடைய கோபத்தை கணிக்கவே முடியாது. எதனால் இப்படி பண்ணுறாங்க, ரியாக்ட் பண்ணுறதே புரிஞ்சிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். சிம்ம ராசிக்காரங்க அந்தளவுக்கு கோவப்படுவாங்க. பட் அவர்களிடம் பேசுகிறவங்க வந்து கொஞ்சம் நிதானத்துடன் பேசுங்க. அவங்க கோவத்தில் இருக்காங்களா கொஞ்சம் ஒதுங்கிக்கிறது நல்லது, ஒரு நாலு ஸ்டெப் தள்ளி வந்துடுறது நல்லது. நீங்கள் மென்மேலும் நல்லதே சொன்னாலும் சரி அவங்களுடைய கோவத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் அவங்களுக்கு சாதகமான பிடிச்ச செயலை நடத்தினாலும் சரி, இல்லை அவங்களுடைய செயலை அவங்களுடைய தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன், அவங்க ஒரு பொருள் கேட்டிருப்பாங்க, உங்களுடைய பிள்ளையாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய அப்பாவாக இருக்கலாம், ஒரு பொருள் கேட்டிருப்பாங்க உங்களுடைய பிள்ளை, அதை வாங்கி தரமாட்டேன்னு இருப்பீங்க, இல்லை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அந்த கோவத்துக்கு அப்போ நீங்கள் போய் அதை வாங்கி தரேன்னு சொன்னால் கூட சரிதாங்க, அவங்களுடைய கோபம் குறையாது. அப்படியாப்பட்ட ஒரு குணம் படைச்சவங்க தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சிம்ம ராசிக்கு அப்படி தான் இருக்குது. அதனால் அவங்க கோவப்படுறாங்களா தனியாக விடுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், ஃப்ரீயாக ஆகட்டும். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஃப்ரீ ஆகிடுவாங்க. அவங்களுடைய டென்ஷன் வந்து எதுக்கு ஆச்சு, அதுக்கப்புறம் அந்த கோபம் பேசி திட்டிட்டதுக்கப்புறம் பின்னாடி விளைவு எப்படி இருக்குன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நிமிஷம் நீங்கள் அந்த கோபத்திற்கு பின் யோசிச்சு பார்த்தோன்னா, நம்ம ஏன் இப்படி கோவப்பட்டோன்னு தெரியலையே, நம்ம ஏன் கோவப்படணும் அப்படின்ற ஒரு தோணல் அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கே வரும். அதனால தான் கோவத்தை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்கள், யார் மீதும் காட்டாதீங்க. போகும்போது என்ன தூக்கிட்டு போக போகிறோம் அதான்றதை மனதில் வச்சுக்கோங்க சிம்மராசி அன்பர்களே. கண்டிப்பாக உங்களுடைய கோவத்தை குறைச்சிக்கிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு நற்பலன் உண்டுங்க. உங்களுடைய கோபமே சில இடத்துல உங்களுக்கு தீய பலனை வர வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. மூணாவதாக பார்க்கக்கூடிய ராசி வந்து ரிஷப ராசிங்க. ஒரு காளையின் வேகம் கொண்டவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அதாவது எதிரில் என்ன இருக்குது, எது நம்ம சொல்கிறோம் அப்படின்றது துளி கூட தெரியாது இவர்களுடைய கோபத்தில். எது இருந்தாலும் சரிங்க, முட்டி மோதினதுக்கு அப்புறம் தான் அதனுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் இவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் அடிபட்டு அப்புறம் திருந்தக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க தான். ஆனால் இவங்களுடைய கோபத்தை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு இவர்களுடைய கோபம் அளவு கடந்து இருக்கும். டென்ஷன் ஆகாதவர்களே நல்ல மனுஷனாக தான் தெரிவார். பட் டென்ஷன் ஆயிட்டாருனாவே அவங்கக்கிட்ட யாராலையுமே பேசி ஈடு கொடுக்க முடியாது. அவர்களுடைய எதிரியை எளிதில் வீழ்த்தக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க. அதாவது இவர்களுடைய கோபத்தை சரிவர பயன்படுத்திக்கணும். அதாவது நம்மளுடைய டார்கெட் மேலே தான் நம்ம கோபத்தை வைக்கணுமோ வழிய நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் உள்ள மனிதர்கள் மேலே வைக்கக்கூடாதுன்றதை அவசியம் புரிஞ்சுக்கணும் ரிஷபராசிக்காரங்களே. ஏன்னா இதுதான் உங்களுடைய குணம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீங்கள் வந்து கோபத்தை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நற்பெயர் சம்பாதிப்பது ரொம்ப ரொம்ப கடினம். ஆனால் தீய பெயர் சம்பாதிப்பது ஒரு செகண்ட்லேயே வந்துருன்றதை தான் இன்றைய காலகட்டத்தில் நம்பப்படுது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கங்க. எந்த விஷயத்தில் நம்ம கோபத்தை ஏற்படுத்தி அதில் நம்ம வெற்றி பெற முடியும். அதாவது கோபம் இருக்க வேண்டியது தான், இல்லைன்னு இல்லை. பட் கோபம் தேவையான இடத்திற்கு தேவை தான். கோவப்படாத இருந்தால் மனுஷன் யாரும் வந்து அவ்வளோ ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட கோவம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். கோவப்படாத ரிலாக்ஸாக விட்டால் உங்களுடைய செயல்லையும் தோல்வி தான், எந்த விஷயத்துலையும் வெற்றி கிடைக்காது. ஆனால் கோவம் தேவை தான். உங்களுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதரிடம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் அவசியம் கவனம் தேவை. ஏன்னா உங்களுடைய கோவத்தால் என்ன பேசுகிறோன்னே தெரியாது. கட்டுக்கடங்காக ஒரு காளையின் குணம் கொண்டவங்க தான் நீங்கள். அதனால் பேசும்போதே அவசியம் நிதானம் தேவை. ஏன்னா உங்களுடைய செயலில் வந்து என்ன பண்ணுறோன்றதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் யோசித்து பார்க்கக்கூடியவங்க. அதனால் அதை முன்னாடியே யோசிச்சு பாருங்கள். பண்ணும்போதே நம்ம இப்படி பண்ணால் இதில் நமக்கு தப்பான ஒரு சூழல் தானே அமையும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நடந்து கோவத்தை குறைச்சி சுலபமாக வெற்றியை பெறக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் வந்தாகணும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை குறைங்க ரிஷபராசி அன்பர்களே. நம்ம நாலாவதாக பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசி. தனுஷ ராசிக்காரங்க ஒரு வில்லிலிருந்து எய்த அம்பு போல் இவர்களுக்கு கோவம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், யாரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள அதில் சரியான ஒரு டார்கெட்டாக அமைச்சு அவங்கள பலியாக்குறது இவர்களுடைய செயல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்களுடைய கோவத்தை சரியான ஒரு செயலில் தாக்குவாங்க. இவங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள அப்படியே கோவத்தாலே தைக்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ அம்பு தைக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சூழல் இவர்களுடைய கோவத்தை சரிவர பயன்படுத்தி அவர்களுடைய எதிரியோ அல்லது அவங்களுக்கு வெறுக்கக்கூடிய ஒரு மனிதன், அதாவது பிடிக்காது இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஆள் மீது அவர்களுடைய கோவத்தை சரியான ஒரு நிலையில் காட்டுவாங்க. அதனால் தனுஷ ராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா அவர்களுடைய பேச்சு அந்த மாதிரி இருக்கும், எந்த விஷயத்த பேசுகிறாங்கன்னே தெரியாது. பின் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. பட் நாலு பேர் முன்னாடி கோவப்பட்டு எதனா ஒரு வார்த்தையை திட்டிட்டு பின் வந்து ஒரு பொதுவான இடத்துல மன்னிப்பு கேட்டால் கூட அந்த திட்டந்து மக்கள் மத்தியில் பதியுது இல்லைங்களா. அதனால் உங்களுடைய கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க தனுஷ ராசி அன்பர்களே. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை இழக்கக்கூடிய ஒரு காலமாக கூட இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை குறைச்சி செயலில் வேகத்தில் கொஞ்சம் செயல்படுத்துங்க, அவங்க வேகப்படுத்துங்க. செயல்படுத்துகிற விஷயத்தில் கோவத்தை கொஞ்சம் அவசியம் குறைச்சிக்க வேண்டியது இருக்குங்க தனுஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த நாலு ராசிக்காரங்களும் கோவத்தை குறைச்சாங்கனாவே வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு செல்ல முடியும். கோவப்பட்ட மனுஷன் என்றைக்குமே முன்னேறதா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். பட் அந்த இடத்துல தான் குணம் இருக்குது. இந்த நாலு ராசிக்காரங்களும் நல்ல ஒரு குணம் படைச்சவங்க, அதாவது இறக்க குணம். யார் கஷ்டப்பட்டாலும் எளிதில் மனம் வருந்தக்கூடிய ஒரு நிலை இவங்க நாலு பேருக்குமே இருக்குங்க. அதனால் சொல்கிறேன், உங்களுடைய கோவத்தை குறைச்சிங்கன்னா நிச்சயமாக ஓரளவுக்கு முன்னேற்றத்தை தாராளமாக பெற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம் புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.